பிங்க் ஹாரிசான் சீட் கொடுக்குமான்னு கேட்டால் எஸ் கொடுக்கும். பாருங்கள், பிங்க் ஹாரிசான் சீட் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் ஸ்வீட் கராமல். இங்கே பாருங்கள், ஸ்வீட் கராமல் தான் சீடு. அப்பா அவ்வளோ வயபிளாக இருக்குமா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செக்ஸி. இங்கே பாருங்கள், செக்ஸியோட சீட் தான், அதுவுமே நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கோட்சையா. ஆக்சுவலி கோட்சையா அங்கே இருக்குது, பட் சீடு வந்து இங்கே பச்சா பாருங்கள், பீச் பேர்ல். ஓகே, பீச் பேர்லோட சீடு அங்கேருந்து இங்கே வந்திருக்குங்க பாருங்கள். பீச் பேர்ல் எல்லாமே இங்கேருந்து இங்கே வந்திருக்கு. எப்படி இருக்கு பாருங்கள். கோச்சையெல்லாம் நான் ஆக்சுவலி வீடியோ பண்ணாமல் விட்டுட்டேன். பட் இது சீடு நீ கலெக்ட் பண்ணியே ஆகணுன்ட்டு வந்து பண்ணிகிட்ருக்கேன்ப்பா. ஏன்னா அவ்வளோ சீடே நிறைய பறக்க விட்ருக்கோம். இது பச்சையாக இருக்குன்னு இதாகலை. நீங்கள் ஒரு ஒரு சீடு எடுக்க எடுக்க, இது வந்து T15ஓடது எடுக்க நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்பெஷல் சீடு எல்லாமே நீங்கள் பேர் போட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா தான் உங்களால் ஒரு ஸ்டடி பண்ண முடியும். இவங்க எப்படி கரெக்டாக அதே மாதிரி பூக்குறாங்களா என்னன்னு. T15 எல்லாம் உண்மையிலேயே வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஐயோட அழகாக இருக்கக்கூடிய ஒரு கண் அழகின்னு சொல்லலாம் இதை. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், T15. Okay, டார்லிஜி அந்த இந்த பாட் ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சுப்பா. சீடு பாருங்கள் அதுக்கு டார்லிஜிக்கு. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம இப்படி இப்படியே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா போயிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதை இது பண்ணலாம். டீ சீரீஸ்லேயே பார்த்திங்கன்னா இது வந்து T4 ஒன்றே ஒன்று பிளாக் ஸ்டிக்மா வர்றது வந்து இதில் தான் அவ்வளோ அழகாக இருக்கும். இதையுமே பார்த்திங்கன்னா இன்னும் நம்மளுக்கு இன்னும் மெச்சூர் ஆகலை, இது இன்னும் மெச்சூர் ஆகலை. பார்க்கலாம், இன்னும் ஒரு 2 டேஸ் ஆகும். T4 really beautiful one. அதோட ஸ்டிக்மா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல் ரங் சம்பு, நம்மளோட மைப்பி கோட்டி மாதிரி இருக்கும்ப்பா. ஆனால் இந்த ரங் சம்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே பெருசாக இருக்கும். அதோட இதழ் எல்லாமே அவ்வளோ பெருசாக இருக்கும். சேம் லைக் மைப்பி கோட்டி, ஆனால் இதெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே இதுவே ஒடிஞ்சிடுச்சு. ஃப்ளோரா லவ் சீட் கொடுக்குமா சிஸ்டர்? ஃப்ளோரா லவ் இங்கே பாருங்கள் சீட் கொடுத்துருக்கு. எல்லாமே நம்மளோட லைவ் எக்ஸ்பெரிமெண்ட் தான் உங்களுக்கு. எதுவுமே வந்து நம்ம மூடி மறைச்செல்லாம் பண்ணுறதில்ல. ஸோ இது மெமரி ஆஃப் ரெட் நிறைய கேட்குறீங்க. நெக்ஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ணும்போது தரேன். இது ஃபுல்லாகவே மெமரி ஆஃப் ரெட் தான் பாருங்க. ஒரு 900 க்ரோ பேக் ஃபுல் வந்து மெமரி ஆஃப் ரெட் தான். இதெல்லாம் ரெடிமேட் தான் இல்லை, இன்னும் இதாக மெச்சூர் ஆகாமல் போயிடுச்சு. வார்பி பிங்க் பட்டர்ஃப்ளை, பட் இது சீடு கிடையாது, ஜஸ்ட் பூ காமிக்கிறேன். நம்மளோட எல்லோ அழகி அப்பா, மஞ்சள்னா ஒன்றை வச்சு தான் மஞ்சள்னே பேர் வச்சுருப்பாங்களான்னு தெரில. என்ன ஒரு இது, இனிமேல் இது வந்து எல்லோன்னு சொல்லுவோமா, இதை மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோமா? மஞ்சள் என்ன அழகுங்க அப்பா. இங்கே பாருங்களேன், அது சீடை பாருங்களேன். எந்த விதத்தில் நீ குறைஞ்சு போயிட்ட சொல்லு? கலரில் அழகா இல்லாமல் போயிட்டியா? ஒரு மாதிரி அட்ராக்டிவாக இல்லாமல் மங்களகரமாக இருக்க. அதுக்கப்புறம் பார்த்தா நீ சீடும் தர்ற, வேகமாகவும் ஃபாஸ்ட்டாக சீடு போட்டால் வளர்ந்து வந்து இதே மாதிரி நிறைய இதுவும் கொடுக்குற. என்ன தப்பு பண்ண? நீ பண்ண ஒன்றே ஒன்று ரொம்ப அழகாக இருக்க, ரொம்ப நல்லது பண்ணுற, அதுதான் நீ பண்ணுற தப்பு, வேறு எதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய நேரம் அந்த பூவை பார்த்து நான் அதை யோசிப்பேங்க, ஏன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்திய, அவள் நார்த் இண்டியன், அவள் சொன்னா, ஏய் புல்லுடி அது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொன்னேன், நோ அஸ் அ ஹாபிஸ்டாக நான் சொல்லுவேன், இதை புல்லுன்னு சொல்கிறத வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. எவ்வளோ இருந்தாலும் அது Rainlily Rainlily, அதோட அழகு அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையா இல்லையா சொல்லுங்கள். இவங்கெல்லாம் மெச்சூர் ஆவாங்க இனிமே தான். அப்புறம் வைரங்களா இந்த பிங்க் சிங்கிள் பெட்டல் இருக்குல்ல, இதுவும் அப்புறம் இதுவும் நான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ப்பா. அதை என்ன பண்ணுறீங்கன்னா, நிறைய பேர் சிஸ்டர் அது என்னாச்சு முடிச்சிட்டிங்களா கொடுத்துட்டீங்களான்னு அப்ரூட்டே பண்ணலை தங்கங்களா. நான் ஜஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன், அவ்வளோதான். இதில் இருக்குது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த ஸ்டாக் ஃபுல்லாக பூத்து முடியணும். இதில் உள்ளதெல்லாம் எனக்கு பூத்து முடிஞ்சாதான் நான் இதை வந்து கொடுப்பேன். கலர் பார்த்துக்கோங்க, பியூர் ஒயிட்டாக இருக்காது, அதேமாதிரி ஃபுல் பிங்காகவும் இருக்காது. அது வந்து பாலியாந்தஸ் லவ் செரி பேர்ஃபேர் இருக்குது, அது வேறு. இது வந்து ஒயிட்டு தெரியுதா? இதில் உங்களுக்கு பிங்க் டிஞ்ச் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வேறு, ஆக்சுவலி இது வேறு. ஓகே, இது அக்ரி பண்ணுறவங்க வாங்கிக்கலாம், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்புறம் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பூக்கும்போது என்னம்மா வெள்ளை மாதிரியே இருக்குது அப்படி சொல்லக்கூடாது. இது இப்படி தான் இருக்கும், சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது சிங்கிள் பெட்டல் பிங்க் எப்படி இருக்குன்னு, இது இப்படி தான் இருக்கும். இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கோல்டன் அனிவர்சரி, I think இது சம்மர் சில்லுன்னு நினைக்கிறேங்க. அப்பா சீடை பார்த்தீங்கன்னா அப்படியே முத்து முத்தா முத்து முத்தா முத்து முத்தா. பார்க்கலாம் எப்படி தான் இவனுங்கெல்லாம் பூக்குறானுங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி இந்த மழையும் வெயிலும் மாறி மாறி வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருகள் இருக்குது. இந்த பாருங்க, மழை வந்ததுக்கு மொட்டு வந்திருக்கு. அதே மொட்டு தொடர்ந்து மழை இல்லைங்கிறப்ப கருகவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இது இயற்கை கண்ணுங்களா, இது இயற்கை. சில பேர் இருக்காங்க, இந்த குழந்தைங்கள வந்து இது பண்ணுவாங்கல்ல, குழந்தை மாதிரி தான் பார்த்துக்கணும். அதுக்காக ஐயோ சிஸ்டர் இலையில ஒரு மஞ்சள் வந்துருச்சு என்ன பண்ணுறது இப்படின்னு தும்மல் போட்டுருச்சுன்னா அதுக்குள்ளே நம்ம எங்கேயோ வரைக்கும் போயிடுவோம். குழந்தைங்களுக்கு சில பேரண்ட்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ண வேணாங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது மில்லேனியர் இருக்கா, இன்னொன்று என்ன இந்த பக்கம் இந்த ஃப்ரா ஆஃப் ஏ மணி சொன்னேன், அவ்வளோ ஒரு எக்ஸாட்டிக் வெரைட்டி, பியூட்டிஃபுல் ஒன். 2 மொட்டு வந்துருந்துச்சு, அவ்வளோ ஆசையாக இருந்தேன் பியூட்டிஃபுல்லாக பூக்க போகுது இந்த ஃப்ரா ஆஃப் ஏ மணி அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை பாருங்கள், சுரிச்சு போய் இப்படி போயிடுச்சு. இது இயற்கை, இதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இந்த மென்டாலிட்டியில் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதை தொடர்ந்து வளர்க்கவும் முடியும், தொடர்ந்து நம்மளால் அதை இது எப்படி சொல்கிறது, பீஸ்ஃபுல்லாகவும் போக முடியும் தங்கங்களா. ஐயோ நான் இவ்வளோ ரேட்டுக்கு வாங்கினேனே, இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நம்ம உட்காந்துருந்தோம். தமிழச்சி GARDEN வீட்டில் மட்டும் அழகழகாக பூத்துருக்கு, அவங்களுக்கு தெரியும் சொல்யூஷன். அவங்க என்ன சத்தியமாக எனக்கு அந்த சொல்யூஷன்னா என்னன்னு கூட தெரியாது. ஓகே, பல்பு வைக்கிறோம், அதில் இருக்கிற நிதர்சனமான உண்மைகள் என்னவோ அதை சொல்லி வீடியோ பண்ணுறோம், இதுதானே ஒழிய இதுக்கு வந்து சில விட்டமின் டெஃபிஷியன்சி அல்லது அதுக்கு சத்து குறைபாடு வந்து இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு வர மாதிரி இருக்கும். அந்த சத்து குறைபாடு என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும்னா அப்பப்போ நம்ம தான் ஃபர்டிலைசர் போடலாம் இல்லையா, அதை நம்ம போட்டுட்ருக்கோம். அதையும் தாண்டி இது வரும்போதே இப்படி வருது அப்படின்னா நான் இதை ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை வந்து கண்டுக்கிறது கிடையாதுங்க. அது ஏதோ நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி மாதிரி இதுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட் பூக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அது பாட்டுக்கு பூத்துடும். யூஸ்வலாக என்ன நம்ம கொடுக்குறோமோ அதுதான் நான் வந்து உரம் இது கொடுக்குறது நான் கொடுத்துட்ருக்கேன், அவ்வளோதான்.
ஃபுல் மூன் அப்படிங்கிற வெரைட்டி போன தடவை ஒயிட்டில் ரொம்ப அழகாக பெட்டல்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. இன்றைக்கி என் ஃப்ரெண்ட் இது கஸ்டமர் ஒருத்தவங்க tangerine dream first bloom ma'am போட்டிருந்தாங்க. அவ்வளோ அழகு ஃபஸ்ட் ப்ளூமே. இது ஃபுல் மூன் அப்படிங்கிற வெரைட்டி. பின்னாடி பாருங்க, பிங்க் கலரில் வந்திருக்கு. ஆனால் ஃபஸ்ட் டைம் பூத்தப்போ பியூர் ஒயிட்டாக ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் கலந்த மாதிரி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பியூர் ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு மிக்சட் உண்மை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த தடவை இந்த மாதிரி பூத்துருக்கு பாருங்கள். ஆஸ் யூஷுவல் நம்மளோட கரக்கட்டோ கரக்கட்டோ இவ்வளோ அவ்வளோதான் இல்லைப்பா, ஃபுல்லாக அது சீட் நம்ம எல்லோ எப்படி கொடுக்குமோ அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. இந்த பாட்லேயும் இருக்கிற கரக்கட்டும் அப்படி தான். ஃபுல்லாக இதை மட்டும் தனியாக இப்படி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல் ஒன் மோர் ஹார்வெஸ்ட். இன்றைக்கி என்ன தெரியுமா, இவங்க தான் காலையிலே பார்த்துட்டேன். சரி தங்கங்கள்கிட்ட விதையை மட்டும் காமிச்சுமே அப்டேட் கொடுக்கலாமா இருக்காமான்னு சொல்லிட்டு தான் நான் இது பண்ணுறேன். பிங்ஸு, பியூட்டிஃபுல் பிங்ஸு. இன்றைக்கி வேணால் பிங்ஸுன்னு போட்டு இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? சீடு பாடை போட்டு இருங்க, சட்டை போட்டு எடுக்கலாம். ஓகே, சட்டை போட்டு எடுத்தாச்சு. ஓகே, அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. உள்ளே இப்போ பார்க்கணும், எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட இந்த வீடியோலேயே காமிச்சிட்றேன். இந்த சீட் பாடும் இருக்குதுப்பா, பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த பிங்ஸுவோட சீட் பாடு. நம்ம எடுத்துடலாமா தங்கங்களா? எடுத்துகிட்டு இருங்க, இதை வந்து இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த சீட்ஸ், எவ்வளோ வயபிளாக எப்படி இருக்குது பாருங்களேன். சீட்ஸ் பாருங்கங்க, இத்தனை எடுத்திருக்கோம். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வயபிளாக சூப்பராக இருக்குதுன்னு பார்த்தா இதுதான். எப்போவுமே ஒரு சீட் பாட் இந்த மாதிரி மஞ்சளாகி முத்துறதுக்கு முன்னாடியே எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறது எடுக்கிறோன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன். இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக ஈரப்பதம் மாதிரி இருக்க தான் செய்யும். ஐயோ இது என்னடா நச நசன்னு இருக்க மாதிரி இருக்குது, இல்லை ஈரப்பதம் மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சி நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, இதை வந்து வேஸ்ட்டுன்னு நினச்சிடாதீங்க. இந்த அட்மாஸ்பியரிக் ஏர் இருக்குதுல்ல, இதில் நீங்கள் இதை வைக்கும்போது காத்தாட வைக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பண்ணும்போது இது என்னாகும்னா அது அழகாக ட்ரை ஆகும். அந்த ஈரப்பதம் கொஞ்சம் குறைஞ்சி ட்ரை ஆகும். இன்னொன்று சீட்ஸ் வந்து இப்போ நீங்கள் எடுக்கிறீங்களா, இப்படி இந்த மாதிரி எடுக்கும்போது உப்பி இப்படி இருக்கும். அந்த மாதிரி உப்பி இருக்கிறது என்ன ஆகும்னா ஒரு 2-3 நாள் நம்ம கொஞ்சம் அப்படியே கவர்லேயே போட்டு வச்சுருந்தா கூட, இல்லை ஒரு ட்ரேலேயோ ஒரு டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணாமல் காத்தாடவே வச்சுருக்கும் போது கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகும். அப்படி சுருங்கி இப்போ பார்த்திங்கன்னா இப்படி இருக்கிற சீடு, ஓகே, இப்படி இருந்தால் நான் இப்படி ஆகிட்டேங்கிற மாதிரி என்ன ஆகும்னா இந்த மாதிரி இருக்கிற உப்பி இருக்கிறது இப்படி ஷ்ரிங்க் ஆகும். இந்த மாதிரி இன்னுமே ஷ்ரிங்க் ஆகி வரும். ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை பயந்துக்க வேண்டாம். இப்போ இது எல்லாமே ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிறது பார்க்க நல்லா தானே இருக்குது சிஸ்டர் நினச்சிங்கனாலும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே சத சதன்னு உங்களுக்காகவே இருங்கன்னு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். தெரியுதுங்களா? உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு என்ன பண்ணணும், அது நல்லா வளர்ந்து வர்றதுக்கு உள்ளே அந்த விதை மாதிரி வெள்ளை கலரில் இல்லை பச்சை கலரில் அந்த ஒரு ஒயிட் மேட்டர் திக்காக இருந்தால் தான் அதுதான் நம்மளுக்கு வளர்ந்து செடியாக வரும். அதுவே இல்லாமல் ஒரு மாதிரி இதாகிடுச்சு. இது வந்து நம்மளுக்கு யூஸ் இல்லாத ஒரு சீடு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சீடு, இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இது இருக்க மாதிரி தெரியுது, பட் இதுவுமே வயபிளாக இல்லைங்க. ஒரு மாதிரி நச நசன்னு ரொம்ப தொலை தொலை ஒரு மாதிரி ரொம்ப அது என்ன சொல்கிறது, வயபிளாக இல்லை, அவ்வளோதான். அடுத்து இப்படி ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது, இதை காமிக்கிற பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுக்கு ரீசன் வந்து டூ மச் மாய்ஸ்சர் மேபி. அந்த சீட் பாடில் நடுவில் ஒரு கிராக் ஆகும்ல, அது வந்து ரொம்ப ஹேர்லைன் கிராக் இருந்து நம்ம எப்போவாவது தண்ணி ஊற்றும் போது மழை சாரலும் அதுக்குள்ளே போய் அதை ஈரப்படுத்துறதுனால தான். ஸோ இங்கே இருக்கிற இவங்க எல்லாமே இப்படி தான். இந்த இடத்துல இருக்கவங்க இவங்க எல்லாமே பியூட்டிஃபுல். இவங்க வந்து நல்லாவே தெரியுது, ஒரு இதுலலாம் வெளியிலே வந்துருச்சு பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம சோ பண்ணிடலாம், பார்க்கலாம். பிங்ஸோடது எப்படி அப்டேட் இருக்குன்னு நான் எப்போவுமே லேபிள் பண்ணி பண்ணுவேன், உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு சீட் பாட் நம்ம பார்க்கலாம். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணேங்க. இவ்வளோ இப்படி குண்டாக இருக்குது, நல்லா இன்னும் நிறைய இருக்கும்னு எதிர்பார்த்தேன். இதில் மேபி ஒரு 5, 10, 15, 21, 22 தான் இருக்குது. எனிவே ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு இது வந்தது இல்லையா? இதுதான் நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே எடுத்துக்கணும். பெட்டர் than nothing, அவ்வளோதான். Happy gardening.